எடப்பாடிக்கு போனை போட்டு ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நம்ம அனைவருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் எதிர்கொள்வதற்குரிய அனைத்து விதமான வேலைப்பாடுகளையும் அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் அனைவரும் மிக திறப்பு சிறப்பாக மிக தீவிரமாக செய்துகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுக கூட்டணி, அதாவது என்டிஏ கூட்டணி என்பது உறுதி செய்யப்பட்ட இந்த நிலையில் அந்த கூட்டணி என்பது பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக இருப்பதால் தான் திமுகவிற்கு மிகப்பெரிய பயம் என்பது வந்திருக்கிறது. அடுத்தபடியாக தேமுதிக மட்டும்தான் இருக்கிறது. தேமுதிகவுடைய கோரிக்கைகள் எல்லாம் அதிமுகவும் சரி திமுகவும் சரி ஏற்றுக்கொள்ளப் போவது கிடையாது. வெறும் ஒரு சதவீத வாக்குகளை வைத்துக் கொண்டு தேமுதிக எங்களுக்கு இத்தனை தொகுதிகள் வேண்டும் என கேட்பது நியாயமானது கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த பிரச்சனையெல்லாம் ஒருபுறம் இருந்தாலுமே நமது தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ், அதாவது அவர் அதிமுக கிடையாது, நல்லா தெரிஞ்சுக்கங்க, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார். அவருக்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை என உறுதியாகி இருக்கிறது. இரட்டை இலை சின்னத்தை கூட அவரால் பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை என்பது நீதிமன்றத்தின் மூலமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஓபிஎஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார்? ஓபிஎஸ் அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே வரப்போகிறாரா? இல்லை ஒருவேளை விஜயுடன் கூட்டணி என்பது அமைக்கப் போகிறாரா? திமுகவின் காலிலே விழப்போகிறாரா? அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வதந்திகள் என்பது நாளுக்கு நாள் உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நேற்று தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பிலே நமது ஓபிஎஸ் அவர்கள் அதிரடியான ஒரு பேட்டியை கொடுக்கிறார். என்ன அப்படின்னு பார்த்தா, எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் அதிமுக இணைவதற்கு எங்களுக்கு முழு சம்மதம் என்பது இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதம் தெரிவிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் நான் யாருடன் கூட்டணி வைக்கிறேன் என என்னுடைய ஆதரவாளர்கள் மத்தியில் ஆலோசனை செய்துவிட்டு இன்றைய தினம் நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை நமது ஓபிஎஸ் சொல்ல ஆரம்பிக்கிறார். அடுத்த கட்டமாக நமது டிடிவி தினகரன் மூலமாக எடப்பாடி பழனிசாமிக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு நமது டிடிவி தினகரன் ஓபிஎஸ்க்காக மிக பரிந்துரை செய்து பேசியிருக்கிறாராம். ஓபிஎஸ்ஐ நம் கூட்டணியிலே இணைத்துக் கொள்ளலாம், இணைத்துக் கொண்டால் கண்டிப்பாக வெற்றி வாகை என்பது கிடைக்கும். அதாவது எங்கள் தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு சதவீதம் சற்று உயர்த்துவதற்கு, திமுகவை வெளியேற்றுவதற்கு ஓபிஎஸ் நமக்கு உறுதுணையாக இருப்பார். அதிமுகவிற்கும் அதே போல ஓபிஎஸ்க்கும் எந்த ஒரு சம்மதமும் இருக்காது. தேர்தல் முடிந்த பின்பு கூட பாத்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்மதமும் கிடையாது. அதே போல அவர் என்டிஏ கூட்டணியிலே இருப்பதற்கு நீங்கள் சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என நமது டிடிவி தினகரன் தற்போது எடப்பாடி பழனிசாமியிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு கிட்டத்தட்ட பத்து நிமிடங்களுக்கு மேலாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது நமது ஓபிஎஸ் சொல்லாமல் டிடிவி தினகரன் கண்டிப்பாக தொலைபேசியிலே தொடர்பு கொண்டிருக்க மாட்டார். ஓபிஎஸ் தொடர்பு கொண்டால் நமது எடப்பாடி பழனிசாமி அந்த தொலைபேசியை எடுக்க மாட்டார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்குமே தெரியும். அதன் காரணமாகத்தான் டிடிவி தினகரன் மூலமாக தூது விட்டிருக்கிறாராம். அந்த தூதிற்கு எடப்பாடி பழனிசாமியும் பச்சை கொடி காட்டியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருந்தாலும் அதிமுகவின் சார்பாக இன்னும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் வெளியாகல அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படின்னு இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் அதே போல நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.